செங்கல் சூளை பகுதியில் பிடிபட்ட 10 அடி பைத்தான் மலைப்பாம்பு பாம்பு பிடி வீரர் பிடித்து மாங்கரை வனத்தில் விடப்பட்டது. கோவை தடாகம் நஞ்சுண்டாபுரம் பகுதியில் செங்கல் சூளைக்கு அருகே 10 அடி மதிக்கத்தக்க மலைப்பாம்பு ஒன்று வந்திருக்கின்றது. இதனை அப்பகுதியில் இருந்த சிலர் பார்த்தவுடன் பயந்திருக்கின்றனர். பைத்தான் மலைப்பாம்பு அந்த பகுதியில் உள்ள புதர் ஒன்றுக்குள் சுருண்டு கொண்டது. உடனடியாக வனத்துறைக்கும் பாம்பு பிடி வீரருக்கும் அப்பகுதியை சார்ந்த பொதுமக்கள் அலைபேசியில் தகவல் தந்தனர். இந்த நிலையிலே வனத்துறை வன பணியாளர்களும் வன உயிர் மற்றும் இயற்கை பாதுகாப்பு அறக்கட்டளை சார்ந்த பாம்பு பிடி வீரரான விக்னேஷ்குமாரும் நஞ்சுண்டாபுரம் அங்கு சென்றனர். அப்பொழுது அங்கிருந்த மலைப்பாம்புவை வனத்துறையுடன் இணைந்து பாம்பு பிடி உபகரணங்கள் உதவியுடன் பாம்பு பிடி வீரர் விக்னேஷ்குமார் மீட்டு பைக்குள் அடைத்தார். அடைக்கப்பட்ட பாம்பு பின்னர் மாங்கரை வனப்பகுதியில் விடுவிக்கின்றனர். பொதுமக்கள் தாங்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் புதர் மண்டி கிடக்காமல் பார்த்துக் கொள்வது அவசியமாக இருக்கின்றது. தற்பொழுது கோடை மழை பொழிந்த நிலையில் பல்வேறு இடங்களிலும் புதர்கள் காணப்படுகின்றன. இனி வரக்கூடிய காலங்களிலும் மழை அதிக அளவில் பொழியும் என்பதால் செடிகள் புதர்கள் வளர ஆரம்பிக்கும் நிலை ஏற்பட்டிருக்கின்றன. இந்த நிலையிலே புதர் பகுதிகளில் பாம்புகள் முகாமிடும் என்பதனால் பொதுமக்கள் தங்களை சுற்றியுள்ள பகுதிகளை சுத்தமாக வைத்துக்கொள்ள சமூக ஆர்வலர்கள் மற்றும் உயிரியல் ஆர்வலர்கள் வலியுறுத்தியிருக்கின்றனர். பொதுவாக மலைப்பாம்பு வனத்தில் இருக்கும் நிலையில் வனத்தை ஒட்டிய பகுதிகளில் அவ்வளவு எளிதாக பொதுமக்களுக்கு தென்படாது. ஆனால் செங்கல் சூளை அருகே பைத்தான் மலைப்பாம்பு வந்தது அப்பகுதி மக்களிடையே பதட்டத்தை ஏற்படுத்தினாலும் அதனை லாபகமாக பிடித்து வனத்தில் விடப்பட்ட நிலையில் பொதுமக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டிருக்கின்றனர்.
அதுக்கு பேர் தான் மாமா.
பேக்கர் கொடுங்க.
இந்த.
அப்படி போலாமா இப்படி போலாமா? அது இப்போ கடிக்க தான் பார்க்குது, ஓடெல்லாம் பார்க்கல.
ஆ பார்த்து. ஏய்,
அப்படி போட்டு தான் எனக்கு
எப்படி கொத்துது? ஏய்,
பைக்கை கடிக்குது.
சூப்பர்.
போயிரு போயிரு, கொத்துட்டுள்ள போயிரு. அப்படியே
பைக்கில் அழகான வச்சு வச்சிருப்பாரு.
ஒரு மூட்டை தான் வேற கடை, ஒரு மூட்டை தான்.
ஐயோ தலை இங்கே வருது.
வெளியே வந்துருச்சா?
இல்லை இல்லை, வரல வரல வரல. தலை ஆனால் இங்கே தான் இருக்கு.
அவ்வளோதான் படுத்து சொல்லு.
முன்னாடி வந்துருச்சு தலை.
ம்.
தலை முன்னாடி தான் சாமி. தலை வராங்க, வருது வருது வருது.
இந்த முதுகு இருக்கலாம்.
மொத்தம் பாரு.
நேற்று போட்ட சாரைக்கு போட்ட சின்ன பேக்கர் போடுதுன்னா பிச்சுட்டு போயிருக்கு.
பிச்சுட்டு போயிருக்கு.
பெரிய இடத்துல பிடிச்சி ஒரு மாசமே சோறு வாங்க முடியலன்றனால கேரகம். இப்போ அதுலேருந்து இந்த கேரகத்தை பிடிக்கிறதுக்கே கஷ்டம். ஆளுகளையும் முழுங்கிறது.
இதுவா?
ஓ,
சரி.
15 அடி 16 அடி இருந்துச்சுன்னா முழுங்கிரும்.
ஆளுகளையும் முழுங்கிறது. குழந்தைங்க இருந்தால் லக்குன்னு பிடிச்சிரு. 5 வயசு குழந்தை, 6 வயசு குழந்தைகள்
ம். குழந்தைங்க இருக்கு சேம்பரில், அதனால தான் பயமே.
பிடிச்சிரு.
அந்த நேற்று.
கட்டுற கயிறுண்ணா.
ஒரு கயிறு மட்டும் இருக்கணும்.
கயிறு கொண்டு வரல.
முடிச்சு போடுங்க அதுலயே.
பத்தாது.
பத்தாதுண்ணா கொஞ்சம்.